Welcome to P R Real Estate. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வேக்கண்ட் லேண்டு தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த லேண்ட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயப்பன்தாங்கல் தனலட்சுமி நகரில் தாங்க அமைஞ்சிருக்கு. நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா காசா கிராண்ட் அப்புறம் விஜிஎன் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த பிளாட் வந்து மூணு பிளாட்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த பிளாட்டு நார்த் ஃபேஸிங் தாங்க அமைஞ்சிருக்கு. ரோடு வித்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு வித்துங்க. ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு பிளாட்டு தாங்க. மொத்தம் மூணு பிளாட்டாக இருக்குங்க. தௌசண்ட் த்ரீ டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட்டும், தௌசண்ட் டூ சிக்ஸ்டி ஸ்கொயர் ஃபீட்டும், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டும் மொத்தம் மூணு பிளாட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த பிளாட்டோட பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நெகோஷியபிள் தாங்க. இந்த பிளாட்டை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸோ இல்லை இந்த பிளாட்டோடைய சைட் விசிட் பண்ணணுமோ எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.